ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனி anime சீரீஸ்ன fruit master season one episode த்ரீயை தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த எபிசோட்லேருந்து ஸ்டோரி லைன் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவோ அதே நேரத்தில் கொஞ்சம் குழப்பமாகவோ போகிற மாதிரி தெரியலாம். பட் கதையை ரொம்பவே பொறுமையாக வாட்ச் பண்ணுங்கள். அண்ட் இன்டெரக்டாக காமிச்ச சில விஷயங்களை நான் உங்களுக்கு டேரெக்டாக explain பண்ணுறேன், ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு கதை புரியும். சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது I ate unlimited skill fruit season one episode three. இப்போ லேனாவோட வீட்டில் நம்ம ஹீரோ இருக்கான். கெல்லில இருந்து இவங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக ஒரு ஜாபை கொடுத்துருக்காங்க. லுக்ஸரியா பார்ட்டியோட ஃபர்ஸ்ட் மிஷன் நம்ம ஹீரோவா அக்செப்ட் பண்றான். ஸ்நாக்ஸ் எடுத்துட்டு வரேன்னு போன ஐலா வந்து ஸ்கில் ஃப்ரூட்ஸும் தேவைப்படும் எடுத்து வச்சுக்கிறா. இப்போ கெல்லில இருந்து ஜாப் அக்செப்ட் பண்ணிட்டு அந்த லொகேஷனுக்கு இவங்க போறாங்க. மேப் படி இந்த பக்கம் தான் காமிக்குது அப்படின்னு லீனா சொல்றா. பட் அதுக்கு மேல போக பெருசா வழி இல்லை. பார்த்தா இவங்களுக்கு கீழே ஒரு பெரிய கேசல் மாதிரி ஒன்று இருக்கு. இப்போ மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி என்ன நடந்துச்சுன்னு காமிக்கிறாங்க. நீங்க அந்த ஜாபை அக்செப்ட் பண்ணிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கெல் ரிசப்ஷனிஸ்ட் கேட்கறா. சரி அது என்ன மான்ஸ்டர்னு லீனா கேட்டா, ஈவன் மான்ஸ்டர் தான் இதை பண்ணுதான்னு கூட எங்களுக்கு தெரியல. ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி நார்த் வேலி ரீஜியன்ல மான்ஸ்டர் சர்வே பண்ண போனவங்க காணாம போயிட்டாங்க. அவங்கள தேடி ஒரு பார்ட்டி அனுப்பி வச்சா அவங்களும் காணாம போயிட்டாங்க. அப்படியே பதினெட்டு A rank and B rank missing அப்படின்னு அவங்க சொல்றாங்க. கிளா மிரர் ஸ்ட்ரைக்கன் லீனாக்கு அட்வென்ச்சரிங் பண்ண வந்த புதுசுல ஹெல்ப் பண்ண அட்வென்ச்சரஸோ காணாம போயிருக்காங்க. ஃபார்மர் அட்வென்ச்சரரா இருந்த கவுண்ட் மாண்டஸோட வீட்டுல தான் இது எல்லாமே நடந்திருக்கு. அவரோட ஸ்கில் என்ன அப்படிங்கிறது ரெக்கார்ட்ல இல்லை, ஏன்னா இது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது அப்படின்னு கில் லேடி சொன்னா. ஏ ரேங்க் பி ரேங்கே உயிரோட வரலான்னு சொல்றீங்க, அப்புறம் எப்படி எங்கிட்ட ஜாபை கொடுக்குறீங்கன்னு லீனா கேட்டா, ஹையர் அப்ஸ் தான் இதை பண்ண சொன்னாங்கன்னு சொல்லவும் ஏதோ தப்பா இருக்கு, இந்த ஜாபை அக்செப்ட் பண்ணணுமா அப்படின்னு லீனா கேட்டா, கண்டிப்பா பண்ணுவோம், இந்த ஊரை விட்டு வெளியே போக ஒரு சான்ஸ் கிடைச்சிருக்கு நம்ம ஹீரோ ஹாப்பியா இருக்கான். ஐலாவும் பெரிய ரிவார்ட் கிடைக்கும், நிறைய பீஸா வாங்கலாம்னு ஹாப்பியா இருக்கா. இந்த சின்ன பொண்ணுமா கூட வரான்னு கில் லேடி கேட்கவும், ஆமா இவா கிட்ட அப்ரைசல் எபிலிட்டி இருக்குன்னு சொன்னா இந்த வயசுலயே வா ஸ்கில் ஃப்ரூட்டை சாப்பிட்டாலான்னு அவங்க ஷாக் ஆகுறாங்க. எனக்கு ஹார்ஸை ரைடு பண்ணி பழக்கம் இல்லையே நம்ம ஹீரோ சொன்னா, அதெல்லாம் கத்துக்கலாம்னு லீனா சொல்றா. இப்போ ஹார்ஸை விட்டு இறங்கி குறுகிய பாதையில இவங்க நடந்து வந்துட்டு இருக்காங்க. அட்வென்ச்சரஸ்னா நிறைய காசு கிடைக்கும்னு நினைச்சனே நம்ம ஹீரோ சொல்லுவோம். அது என்னமோ உண்மைதான், வெறும் ரெண்டு மாசத்துலயே நான் அவ்வளோ பெரிய வீடு அந்த இடத்துல வாங்கிட்டேன்லாம் லீனா சொல்றா. ஆனா அப்படின்னா ஒரு வீடை கட்டும் போது ட்ரைனிங் கிரவுண்டு ஃபார்மிங்லாம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ சொன்னா. அப்படின்னா நான் கேண்டீஸ்ல வீடு கட்டுவேன் ஐலா ஜம்ப் பண்ணும்போது கால் ஸ்லிப் ஆகி கீழே விழுறா. இப்போ மூணு பேருமே மொத்தமா கீழே விழுற சுச்சுவேஷன் வரப்போ விண்டு ஸ்லாஷை பயன்படுத்தி ஒரு வழியா சேஃபா நம்ம ஹீரோ லேண்டிங் ஆயிருதான். நம்மளை சுத்தி பாரு அப்படின்னு சொல்லி லீனா சொல்றா. பார்த்தா மான்ஸ்டர்ஸ் இவங்களை சுத்து போட்டுடுச்சு. ஃபைனலி நான் ஃபைட் பண்றதுக்கான நேரம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ அந்த மான்ஸ்டர் போய் வெட்டுறான். லைட் அதை கொஞ்சம் நல்லா பாரு அப்படின்னு லீனா சொல்றா. பார்த்தா காணாம போன அட்வென்ச்சரர்ஸ் தான் அது, அதுங்கெல்லாம் அண்டட் அப்படின்னு ஐலா அப்ரைசல் பண்ணி சொல்றா. அவங்களுமே ஒரு காலத்துல ஹியூமனா இருந்தவங்க, ஒரு ஹியூமனை நான் கொன்னுட்டேனா அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ கொஞ்சம் பயப்படுறான். அண்டடா மாறினாலும் அவங்களோட ஸ்கில்ஸ் அவங்களால யூஸ் பண்ண முடியும் அப்படின்னு ஐலா சொல்றா. நம்ம ஹீரோ தயங்கிட்டு இருக்கும்போது லீனா வந்து டக்குன்னு அதை வெட்டுறா. ஃபைனலி இதுல இருந்து நான் எஸ்கேப் ஆயிட்டேன் thanks அப்படின்னு சொல்லி அந்த அண்டட் சொல்லுது. லைட் நீ ஏன் தயங்குறான்னு எனக்கு புரியுது, பட் நம்ம இதை பண்ணியாகணும் அப்படின்னு லீனா சொல்றா. சரி உள்ள வேற யாராச்சும் சர்வைவர்ஸ் இருக்காங்களான்னு பாப்போன்னு இவங்க உள்ள போய் பாக்குறாங்க. இன்னும் நிறைய அண்டட் அந்த இடத்துல இருக்கு. ஹியூமன்ஸா இருக்கிறவங்கள ஹார்ட்ல குத்தியும் ஸ்கெலிட்டன்ஸ்ல அவ ரெண்டு துண்டாவும் வெட்டுறா. அவகிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு நம்ம ஹீரோ பாக்குறான். அவளோட ஸ்வாட் சைண்ட் ஸ்கில்ல அவ நல்லாவே மாஸ்டர் பண்ணிட்டா. என் ஸ்வாட் கார்டு அவளை விட கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருந்தாலும் நான் இன்னும் அந்த ஸ்கில்ல ஃபுல்லா மாஸ்டர் பண்ணல அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். இருந்தாலும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன். நம்ம ஹீரோவும் இப்ப போயிட்டு எல்லாத்தையும் டெஸ்ட்ராய் பண்ணிட்டு இருக்கான். ஐலா பின்னாடி ஒரு அண்டட் வந்து அட்டாக் பண்ண வரோம். டக்குன்னு லீனா போயிட்டு அவளை காப்பாத்துறா. கரெக்டா நீ அதை அட்டாக் பண்ணிட்டே நம்ம ஹீரோ கேட்டா, மூணு மாசமா நான் பேட்டில் பண்ணிட்டு இருக்கேன், எக்ஸ்பீரியன்ஸ்ல இதை கூட பண்ணலைன்னா எப்படி அப்படின்னு வா சொல்றா. மிஸ் லீனா நீங்க உண்மையிலேயே ஆசம் அப்படின்னு சொல்லி ஐலா ரொம்பவே தேங்க்ஸ்ன்னு சொல்றா. கொஞ்சம் தயங்கினாலும் ஐலா இதுல இறந்துருவா. ஸோ அவளுக்காகவாச்சும் நான் அட்டாக் பண்ணோம். நம்ம ஹீரோ வந்துட்டு நம்ம செகண்ட் ஃப்ளோருக்கு போலாம். ஆமா மிஸ் ஆனது வெறும் பதினெட்டு அட்வென்ச்சரர்ஸ் தான், பட் இவ்வளோ அண்டட் எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி அவங்க யோசிக்கிறாங்க. அந்த முப்பது வருஷத்துல நிறைய அண்டட் இங்க வந்திருப்பாங்களோ அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு விட்டுருந்தாங்க. கவுண்ட் ஆஃப் மோண்டிஸ் போட்டோவை நம்ம ஹீரோ பாக்குறான். ஒரு பொண்ணு அந்த இடத்துல டான்ஸ் ஆடிக்கிட்டு ஃப்ரூட் மாஸ்டர் சீக்கிரமா உனக்காக தான் காத்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றா. இப்போ இவங்க செகண்ட் ஃப்ளோர்ல போயிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு அண்டட் வந்து அட்டாக் பண்ண வருது.
என்
பிளைண்ட் ஸ்பாட்ல வந்து அதை அட்டாக் பண்ணிச்சே நம்ம ஹீரோ பார்த்தா இந்த அண்டட்ஸ்லாம் கொஞ்சம் புத்திசாலித்தனமா மூவ் ஆகுது. இது எப்படி பாசிபிள் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ லீனா கிட்ட கேட்கறான். ஐலா அப்பா அப்ரைசல் பண்ணி பாக்குறா. இந்த அண்டட் எல்லாம் டேம்டுன்னு காமிக்குது, யாரோ இது எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஐலா சொல்றா. அதுங்களை கண்ட்ரோல் பண்ற த்ரெட்டை நம்ம ஹீரோ பாக்குறான். அது வழியா தான் மேஜிக் டிரான்ஸ்மிட் ஆகுதுன்னு ஐலா சொல்றா. இந்த டோருக்கு பின்னாடி தான் ஈவில் மாஸ்டர் மைண்ட் இருப்பான் அப்படின்னு சொல்லி இப்போ நம்ம ஹீரோ அந்த டோரை ஓப்பன் பண்றான். உள்ள போய் பார்த்தா அந்த இடம் எம்டியா தான் இருக்கு. இது ஒரு பால் ரூம்னு லீனா சொன்னா. பாலை வச்சு விளையாட ரூமா நம்ம ஹீரோ கிட்ட இது ஒரு டான்ஸ் ரூம் அப்படின்னு லீனா சொல்றா. உங்களுக்காக தான் நான் காத்துட்டு இருந்தேன் அப்படின்னு ஒரு பொண்ணு சொல்றா. நான் பிளாக் ஸ்வானோட ஒரு எலைட் ஃபோர்ஸ், என் பேரு டரேட்டனா லைட் அண்டர்வுட் அப்படின்னு சொல்லவும் ஃபைனலி நான் ஒரு லிவிங் பர்சனை மீட் பண்ணிட்டேன், பட் நான் சந்தோஷமா இல்லை நம்ம ஹீரோ சொல்றான். சரி டான்ஸ் ஆட நீங்க தயாரா அப்படின்னு சொல்லிட்டு அவ இன்னும் நிறைய அண்டட்டா அந்த இடத்துக்கு கொண்டு வரா. பவர் நெக்ரோமன்சி இறந்தவங்களை கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்னு ஐலா சொல்றா. நீ ஒரு அட்வென்ச்சரர் தானே, எதுக்கு எங்களை அட்டாக் பண்ற நம்ம ஹீரோ கேட்டா. நான் இங்க வந்ததே ஃப்ரூட் மாஸ்டர் கொல்றதுக்கு தான், ஏன்னா அதுதான் எனக்கு கொடுக்கப்பட்ட ஜாப் அப்படின்னு வா சொல்றா. யார் உனக்கு அந்த ஜாப் கொடுத்தாங்க நம்ம ஹீரோ கேட்டா. அது சீக்ரெட் என்னால சொல்ல முடியாது அப்படின்னு வா சொல்றா. பிளாக் ஸ்வானுங்கிற பார்ட்டியை பத்தி நான் கேள்விப்பட்டதில்லைன்னு லீனாவும் யோசிக்கிறா. சரி எல்லாரும் என்ன என்டர்டைன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அந்த அண்டட்டை வச்சு அவ அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறா. நம்ம ஹீரோ லீனா ரெண்டு பேருமே ஒரே நேரத்துல ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க. ஹீரோ தான் அவளோட டார்கெட்டுங்கிறதுனால லீனா பாபா கிட்ட இருந்து தனியா பிரிச்சிருந்தா. கோரக்ஷீரா அப்படின்னு சொல்லி லீனாக்கு தெரிஞ்ச ஆளுங்களை அவ கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிக்கிறா. அண்டட்ஸால அதுங்களோட ஸ்கில்ஸை யூஸ் பண்ண முடியும் ஜாக்கிரதை அப்படின்னு சொல்லி ஐலா சொல்றா. நீ தான் எனக்கு ரொம்பவே இடைஞ்சலா இருக்க அப்படின்னு சொல்லி ஐலா வந்துட்டு அந்த நெக்ரோமான்சரை அட்டாக் பண்ண போனா நம்ம ஹீரோ டக்குன்னு போய் அவளை காப்பாத்துறான். பட் நிறைய அண்டட் வச்சு அவ நம்ம ஹீரோவை சுத்து போடுறா. ஐலாவையோ ப்ரொடெக்ட் பண்ணிக்கிட்டே எப்படி நான் ஃபைட் பண்றது அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். டரட்டினா ரொம்பவே ஃபாஸ்டா நிறைய அண்டட்ஸை வச்சு அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறா. நம்ம ஹீரோ எத்தனை அண்டட்டை வெட்டினாலும் நிறைய அண்டட்ஸ் வந்துகிட்டே தான் இருக்கு. லீனாக்கு தெரிஞ்ச அட்வென்ச்சரர்ஸ் அப்படிங்கிறதுனால அவங்கள எடுத்தோடனே கொல்ல மனசு வரல அவளுக்கு. ஹோலி சிட்டிக்கு அவ வந்த புதுசுல இவங்க ரெண்டு பேரும் தான் அட்வென்ச்சரிங்கை பத்தி அவளுக்கு கத்து கொடுத்துருப்பாங்க. நீ ஏ ரேங்க் வந்துட்டேன்னு கேள்விப்பட்டேன், நீ இன்னும் வளரணும் அப்படின்னு சொல்லி அவங்க பாராட்டியிருப்பாங்க. ஸோ லீனா கொஞ்சம் தயங்கிட்டு இருந்தாலும் நம்ம ஹீரோவை காணோம் அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டு ஐலாவை ப்ரொடெக்ட் பண்ணி நம்ம ஹீரோவால தனியாக ஃபைட் பண்ண முடியாது அப்படின்னு அவங்கள கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்க த்ரெட்டை ஃபர்ஸ்ட் அவ கட் பண்ணிட்டு அவங்கள வெட்டலான்னு போகவும் அவ கொஞ்சம் தயங்குறா. நீ இதுல எந்த தப்பு பண்ணல, எங்களை இதுல இருந்து ஃப்ரீ பண்ணு அப்படின்னு சொல்லி அவங்க சொல்ற மாதிரி அவளுக்கு தெரியுது. என் பெஸ்ட்டை நான் பண்றேன், வழியே இல்லாம அவங்கள கொல்றேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்மூத்தான ஸ்வாட் டெக்னிக் யூஸ் பண்ணி அவங்க ரெண்டு பேரையும் ஒரே கட்டில் கட் பண்ற. நான் எத்தனை டெஸ்ட்ராய் பண்ணாலும் திரும்ப வந்துகிட்டே இருக்குதுங்களே நம்ம ஹீரோ பார்க்கும்போது. ரொமான்சியெல்லாம் ஹண்ட்ரட் கிரியேட் பண்ண முடியுமா நம்ம ஹீரோ கேட்டா முடியாது அப்படின்னு சொல்லி ஐலா ஸ்கேன் பண்ணி சொல்றா. இவ்வளோ ஹண்ட்ரட் இந்த இடத்துக்கு வர வாய்ப்பு இல்லை அப்படின்னா அதை சமன் பண்ற ஸ்கில் வேற யார்கிட்டயோ இருக்கு நம்ம ஹீரோ புரிஞ்சுக்கிறான். வா நீ கொஞ்சம் புத்திசாலி தான், அந்த அப்ரைசர் தான் எனக்கு இடைஞ்சலா இருக்கான ஐலாவாவை அட்டாக் பண்ண போனா நம்ம ஹீரோ அவளை ப்ரொடெக்ட் பண்றான். நம்ம ஹீரோவா அதிகமாக அட்டாக் பண்ணி அட்டாக் பண்ணி ரொம்பவே டயர்ட் ஆயிட்டான். அண்ட் அந்த இடத்துல நிறைய ஹண்ட்ரட்ஸ் இருக்கிறதுனால ஐலாவுமே நிறைய அண்டட்ஸை அப்ரைசல் பண்ணி பார்க்குறா. பட் எதுக்கிட்டையுமே அந்த ஸ்கில் இல்லை. ஐலாவை நம்ம ஹீரோ இப்போ முதுகுக்கு பின்னாடி வச்சுக்கிட்டு இப்போ ஃபைட் பண்ண ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணுறான். இந்த இடத்துலயும் இந்த எபிசோட் முடியுது. ஸோ ஃப்ரூட் மாஸ்டரான நம்ம ஹீரோவை கொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த டெராட்டினாங்கிற நெக்ரோமான்சரை அனுப்பி வச்சிருக்காங்க. அட்வென்ச்சரிங் கில்டோட ஹையர் அப்ஸ் தான் நம்ம ஹீரோக்கு இந்த ஜாபையும் கொடுத்துருப்பாங்க. அண்ட் ஹோலி சிஸ்டர் தான் இதுக்கு காரணம் அப்படிங்கிறத இன்டெரக்டாக நமக்கு காமிச்சிருப்பாங்க. என்னதான் நடக்க போகுது அப்படிங்கிறத நெக்ஸ்ட் எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோடில் மீட் பண்ணலாம்.